வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
சேலம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் கூட்டரங்கில் நடைபெற்ற மருத்துவமனை மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சேலம் மாவட்ட சுகாதார பேரவை கூட்டத்தில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran MP அவர்களும் மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் பிருந்தாதேவி IAS அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். புல்லட் ரயில், மெட்ரோ ரயில் திட்ட பணிகளுக்கான சுரங்கம் தோண்டும் இயந்திரங்களை இந்தியாவிலேயே தயாரிக்க ஜெர்மனி முடிவு. ஹெரன்க்னெக்ட் நிறுவனத்தின் சார்பில் இந்தியாவில் புதிய ஆலை அமைக்கப்படும் என இந்தியாவுக்கான ஜெர்மனி தூதர் பிலிப் அக்கர்மேன் தகவல். காசா அமைதி ஒப்பந்தம் உருவாவதில் இந்திய பிரதமர் மோடிக்கு பங்குள்ளதாக வெள்ளை மாளிகை அறிக்கை. பாகிஸ்தான், துருக்கி, சீனா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, பிரான்ஸ் உள்ளிட்ட பல நாடுகளின் தலைவர்களும் பங்களித்துள்ளதாக அமெரிக்கா கருத்து. கரூர் துயர சம்பவத்தில் நீதிமன்றம் கண்மூடி வேடிக்கை பார்க்க முடியாது. சட்டத்துக்கு முன் அனைவரும் சமம். அரசு அமைதியாக இருக்க முடியாது என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் கருத்து. பிரேசிலில் கர்ப்பம் அடைவதை தடுக்க பொருத்தப்படும் செம்பு காயிலை கையில் பிடித்தபடி பிறந்த குழந்தை மேத்யூஸ் கேப்ரியாலின் புகைப்படம் வைரல். பொதுவாக இந்த காயில் 99 விழுக்காடு கர்ப்பம் அடைவதை தடுக்கும். எனினும் தாய் ஒலிவேரியாவின் கர்ப்பம் அடைந்த போது அது கர்ப்பப்பைக்கு உள்ளேயே இருந்து இரத்த கசிவு போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தியுள்ளது. தாயும் சேயும் இப்பொழுது நலம். உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் முன் ஜாமீன் கோரி தவெக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் மற்றும் இணை பொதுச் செயலாளர் CDR Nirmalkumar தாக்கல் செய்திருந்த மனுக்கள் தள்ளுபடி செய்து நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். உலக பளுதூக்கும் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்றார் இந்தியாவின் மீராபாய் சானு. நார்வேயில் நடைபெறும் போட்டியில் 48 கிலோ எடை பிரிவில் அவர் மொத்தம் 199 கிலோ எடை தூக்கினார். 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள உலக கோப்பை கால்பந்து தொடருக்கான அதிகாரப்பூர்வ போட்டி பந்து அறிமுகம். அமெரிக்கா, கனடா, மெக்சிகோவில் போட்டிகள் நடைபெற உள்ளதால் அந்த நாடுகளின் தேசிய சின்னங்களுடன் 3 வண்ணங்களில் அடிடாஸ் நிறுவனம் வடிவமைப்பு. ஆபரேஷன் சிந்தூரின் போது பாகிஸ்தானின் 10 போர் விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக இந்திய விமானப்படை தளபதி AP Singh பேட்டி. சீன தயாரிப்பு JF-17, அமெரிக்க தயாரிப்பு F-16 ரக போர் விமானங்கள், ராடார்கள், கட்டுப்பாடு மையங்கள் உள்ளிட்டவை தாக்கி அழிக்கப்பட்டதாக கூறியுள்ளார்.
வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் 3 இந்திய வீரர்கள் ஒரே இன்னிங்ஸில் சதமடித்து அசத்தல். இதன் மூலம் 1979, 1986 மற்றும் 2007க்கு பிறகு ஒரே வருடத்தில் 4 முறை ஒரு டெஸ்ட் இன்னிங்ஸில் 3 இந்திய வீரர்கள் சதமடித்து சாதனை.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.